டீயோட வாசனை அற்புதமா இல்ல இருக்கு. ஆனா குடிச்சா சகிக்கல. யாருப்பா அது? உங்களுக்கு உதவி வேணுமா?
நீங்கள் தான் லக்கா இல்லையா? உங்ககிட்ட வந்தால் கண்டிப்பாக உதவி கிடைக்கும்னு சொன்னாங்க.
என்ன உதவி?
நான் உலகத்திலேயே ரொம்ப பிரபலமான மந்திரவாதி யூகோ, அப்புறம் அவனுடைய சர்க்கஸ் டீமோட பெரிய ஃபேன் நாங்கள்.
யுகோ யுகோ, உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
<laughs> இங்கே ஒரு மேஜிக் ஷோ நடத்தலான்னு ஒரு முடிவோடு நாங்கள் உங்களை பார்க்க வந்திருக்கோம். இங்கே நடக்க போகிற ஷோ எனக்கு ரொம்ப முக்கியமானது. நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும். <laughs> உங்களுக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு.
எப்படி? ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
<laughs> பரவாயில்ல, ஃபீல் பண்ணாதீங்க.
அப்படின்னா ஓகே தான். நான் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்கிறேன். இந்த ஷோவை நம்ம கலக்கி போடலாம்.
ரொம்ப நன்றி. நான் ஸ்டேஜுக்கு தேவையான ஏற்பாடுகளை பண்ணிடுறேன். ஷோவை சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கண்டிப்பாக பண்ணி போடலாங்க. நான் சீக்கிரமாகவே உங்களை வந்து சந்திக்கிறேன்.
அன்னைக்கு இருட்டாக இருந்ததா ரொம்ப புயல் அடிச்சது. நான் ஓரமாக போய் அந்த சமயத்தில் ஒளிஞ்சிக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. அந்த கால்த்தனம் பக்கத்தில் வந்தது, நெருங்குச்சு, பக்கத்தில் வந்துருச்சு. போ தைரியமாக என்னை சுற்றி பார்த்தேன். சத்தத்தையே காணோம். அங்கே ஒரு மனுஷன் என் பின்னாடி வந்து நின்றுட்டான்.
என்ன சாப்பிடாத.
என் முகம் போச்சு. எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது?
ஆமா, அது எங்க?
இவன் எங்க வந்தான்?
ஏ ஈகோ, இன்னைக்கு நான் ஒரு மந்திரவாதியை பார்த்தேன். உன் ஏன் ரொம்ப பிடிக்குமா? உன் கூட ஒரு ஷோ பண்ணணுமா இன்னைக்கு நைட்டு காட்டுக்குள்ளேயே தான்.
என்ன மேஜிக் ஷோவா? ஓ, ரொம்ப நல்ல விஷயம்.
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
அப்போது நான் எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து உங்ககிட்ட சொல்கிறேன்.
இதை நான் எல்லாருக்கும் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ, ஸ்டேஜ் எங்க? அங்கே இருக்கு. அடடா, நல்லா தான் இருக்கு. ஆ, என்ன டப்பா? உள்ள என்ன இருக்கு?
தோடாத,
இங்கே தான் இருக்கீங்களா? அதுக்குள்ள என்ன இருக்கு?
இது ஷோக்கான சர்ப்ரைஸு. ஷோ நடக்கும்போது தெரிஞ்சுக்குவீங்க.
இப்போவே பார்க்கணும் போல இருக்கு.
யூகோ வரார்ல?
நானே நேரில் போய் அவனை வர சொல்லி கூப்பிட்டேன். கண்டிப்பாக எல்லாரும் வருவாங்க. இடமே ஃபுல்லாக ஆயிடும். இந்த ஷோவை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
நிஜமாவா? மற்ற மிருகங்களும் அங்கே வராங்களா?
ஆஹா,
அற்புதம், இது ரொம்பவே நல்லா இருக்கு.
என்னது இது? ஆ,
இது வேற ஒன்றும் இல்லை, என்னுடைய ஷோக்காக வச்சிருந்தது தான். நீங்கள் வேணா எடுத்துக்கோங்க.
உன்னை கூட நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே. ஆ,
வாங்கலக்கா, எனக்கு இந்த ஸ்டேஜை ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும். இதை நான் எடுத்துக்கிறேன்.
இதை நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை வேணாம், நான் பார்த்துக்கிறேன்.
விடுங்க, பரவாயில்ல, இதை நான் பார்த்துக்கிறேன், விடுங்க.
பரவாயில்ல, நானே பார்த்துக்கிறேன். இன்னைக்கு நடக்க போகிற ஷோக்காக நான் இப்போ வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன். <laughs>
மாஸ்டர், நீங்கள் ஒரு பெரிய அறிவாளி.
அது ஏற்கனவே தெரியும். லக்கா எங்க?
எல்லாம் சரியாக தான்ப்பா இருக்கு. ஷோவை ஆரம்பிச்சு விடலாம்.
எங்கே போனாவன்?
இங்கே யாரும் இல்லை.
மகாராஜா, உங்களுக்கு மேஜிக்கெல்லாம் வருமா?
அதெல்லாம் வரும், ஆனால் நான் இப்போ பண்ண மாட்டேன். என்னுடைய ஸ்பெஷல் கெஸ்ட் எல்லாத்துக்கும் வணக்கங்கள். <laughs> நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய அருமையான இந்த மேஜிக் ஷோக்கு உங்களை வரவேற்கிறேன். என் மேஜிக் ஷோவை பார்த்து சந்தோஷப்படுங்க. இப்போ என்னோட ஹீரோவுக்கு கை தட்டுங்க. You go. <laughs> பாருங்க, உங்களுடைய பெரிய ஃபேனா இருப்பேன் போல. இப்போ என்னுடைய குட்டி முயல் பார்ட்னரை பார்க்க போறீங்க, பாருங்க. ஓகே, இப்போ நம்ம ஷோவை ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாரும் என்னைய பாருங்க. நீ ரெடியா இருக்கியா?
உன்னால முடியும். ஆமா, அவன் என்ன பண்றான்?
உனக்கு என்ன பிரச்சனை? மறுபடியும் தப்பு பண்ணிட்டு இருக்க. <laughs> சின்ன நகைச்சுவைக்காக. போ. இப்போ நம்ம நிஜமாவே ஆரம்பிக்கலாம். இந்த முறை இந்த ஓட்டைக்குள்ள போ. உன்னால முடியும், உன்னால நிச்சயமா முடியும்.
எங்க அவன்? அவனை காணுமே.
சரி சொல்லும், நாம போய் அவனை தேடலாம்.
எல்லாரும் இருங்க, போகாதீங்க. மேஜிக் ஷோ இனிமே தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ நீங்க உண்மையான மந்திரத்தை பார்க்க போறீங்க. மந்திர மேகம்.
வாவ், இது ரொம்ப அற்புதமா இருக்கு.
ஓ ஓ.
எவ்வளோ ஆப்பிள் இருக்கு.
அவன் உண்மையாவே மந்திரம் தான் பண்றான் போல. ஆமா ஆமா,
இது உண்மையிலே நல்லா இருக்கு.
அம்மா, எனக்கு இன்னொன்னு வேணும்.
அடுத்ததா நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு விஷயத்தை காட்டுறேன்.
ஷோவை தொடங்கி விட்டானா? என்னது இதெல்லாம்? கேமராவா? இது உண்மையானது இல்லையே. ரெக்ஸ் வெக்டர் போச்சு. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
இப்போ இந்த உலகத்திலேயே தலை சிறந்த மந்திரத்தை நீங்க பார்க்க போறீங்க.
ஆ?
என்ன இருட்டாயிடுச்சு எங்க?
தேனு,
வாவ், அது பார்க்க அழகா இருக்குமா.
இது அற்புதமா இருக்குல்ல?
மகாராஜா என்ன பண்றீங்க?
என் கிரீடத்தை இதை வச்சு அலங்கரிக்க போறேன். அதுக்காக இதை சேர்த்து வைக்க போறேன். அவனை உடனே நிறுத்து, இல்லாட்டி எல்லாம் சொதப்பிடும்.
மகாராஜா.
ஹே டீக்கி,
வேலை முடிஞ்சிருச்சு மாஸ்டர். நல்ல வேலையா எல்லா மிருகங்களும் இங்கேயே இருந்துச்சு. இதோட எல்லா திறமையும் ஒன்றா சேர்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே சிறந்த ஆள் நீங்கள் மட்டும்தான் மாஸ்டர். நீங்கள் தான் நம்பர் 1.
எல்லாரோட அன்புக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த குரங்கோட திறமையை நம்ம எடுக்கலாம்.
டப்ளூ டப்ளூ, நான் லேட்டா வந்துட்டேன். வெக்டர், ஒழுங்கா அது எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்றான்.
சரி, அந்த குரங்கை மட்டும் விட்டுறலாம். இப்போ நமக்கு கலெக்டர் தான் முக்கியம். வா போலாம்.
என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுடா.
பாய் பாய்.
நில்லு, அதை கொடுத்துரு. வெக்டர்.
வேலை செய்யுது. அது நம்ம நினைச்ச மாதிரி உலகத்துக்குள்ள வந்துருச்சு. என்னோட சூப்பர் மான்ஸ்டரை இந்த உலகத்துக்கு நான் வரவே இருக்கிறேன்.